வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளுக்காக உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் சங்கவை நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
நாட்டில் அமைதியின்மை ஏற்படுத்த திட்டம் கடுமையாக சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் என அறிவிப்பு. பாதாள உலகினில் ஆயிரத்தி நானூறு பேர் அடையாளம், தீவிரமாகும் புலனாய்வு விசாரணை. கடந்த எழுபத்தி இரண்டு மணத்தியாலங்களில் ஆறு துப்பாக்கிச் சூட்டு சம்பவம், பாராளுமன்றத்தில் பெரும் குழப்பம்.
නවවෙනි එකට ගෙනාපු එක පස්වෙනි එකට ගෙනාවේ කොහොමද?
ගරු අජිත් පෙරේරා මන්ත්‍රීතුමා. ගරු අජිත් පෙරේරා මන්ත්‍රීතුමා.
ඉල්ලා සිටිනවා කරුණාවෙන් මෙතුමාගේ මෙතුමාගේ ඊගෝ ප්‍රශ්න විසඳනකම් කරුණාකරලා විපක්ෂ ලොබියේ කැමරාවකුයි මයික් එකකුයි හයි කරලා දෙන්න කියලා අපි ඔතුමාගෙන් ඉල්ලා සිටිනවා.
ගරු අජිත්.
டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி குறித்த தகவலுக்கு பத்து லட்சம் பணப்பரிசு, பதில் பொலிஸ் மா அதிபர் பகிரங்க அறிவிப்பு. மெத்தனிய கொலை சம்பவம், சந்தேக நபர்களை தடுத்து வைத்து விசாரிக்க உத்தரவு. ராணுவத்தை விட்டு வெளியேறுபவர்கள் எங்கே செல்கின்றனர், பாதுகாப்பு செயலாளர் கேள்வி. பாதாள உலக குழுக்கள் கட்டுப்படுத்தப்பட வேண்டும், அதனை சட்டத்தின்படிதான் செய்ய வேண்டும், எதிரணி கருத்து. காங்கேசன்துறையை வந்தடைந்த சிவகங்கை கப்பல்.
எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கு இணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துள்ளீர்கள். இதன் மூலம் நாம் மூன்று லட்சத்திற்கும் அதிகமான பார்வையாளர்களை பெற்றுள்ளோம். சப்ஸ்கிரைப் செய்து நீங்கள் வழங்கும் மாபெரும் ஆதரவிற்கு எமது மனமார்ந்த நன்றிகள். இதே போன்று இன்னும் சில பார்வையாளர்கள் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலே பார்வையிட்டு வருகிறீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் குறிப்பாக எமது செய்திகளை தடையின்றி உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளவும் samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் அருகிலுள்ள பெல் பட்டனையும் அழுத்துங்கள். தமிழ்நாடு இணைவோம். இனி தொடர்பான விரிவான செய்திகள். நாட்டில் அமைதியின்மையை ஏற்படுத்த சில குழுக்கள் திட்டமிட்டு செயற்பட்டு வருவதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் D W R D Seneviratne தெரிவித்துள்ளார்.
அரசாங்க தகவல் திணைக்களத்தில் தற்போது நடைபெற்று வரும் விசேட ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், கடந்த காலங்களில் இடம்பெற்ற கொலைகள், கடத்தல்கள் உட்பட உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பிலும் மீள ஆரம்பிக்கப்பட்டுள்ள விசாரணைகளை சீர்குலைத்து நாட்டில் அமைதியின்மை ஏற்படுத்த சில குழுக்கள் திட்டமிட்டு செயற்பட்டு வருகின்றனர். புலனாய்வு தகவலின் அடிப்படையில் அக்குழுக்கள் இனங்காணப்பட்டுள்ளன. அவற்றுக்கு எதிராக சட்டம் கடுமையாக நடைமுறைப்படுத்தப்படும் என குறிப்பிட்டுள்ளார்.
நாட்டில் ஐம்பத்தி ஏழு பாதாள உலக கும்பல்கள் செயற்படுவதாகவும் அவற்றுக்கு சுமார் ஆயிரத்து நானூறு பேர் உதவியாளர்களாக செயற்படுவதாகவும் புலனாய்வு தகவல்களில் வெளிப்படுத்தப்பட்டுள்ளதாக பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்தார்.
அரசாங்க தகவல் திணைக்களத்தில் தற்போது நடைபெற்று வரும் விசேட ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், நாட்டில் இதுவரை ஐம்பத்தி எட்டு ஒழுங்கமைக்கப்பட்டு குற்றக்குழுக்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் அவர்களை பின்பற்றுபவர்களில் சுமார் ஆயிரத்தி நானூறு பேர் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். புலனாய்வு அமைப்புகள் மூலம் அவர்களை பற்றிய தகவல்கள் பெறப்பட்டுள்ளதாகவும் அவர்களின் தலைவர்கள் வெளிநாடுகளுக்கு சென்று இந்த குற்றத்தை செய்து வருவதாகவும் பதில் பொலிஸ் மா அதிபர் சுட்டிக்காட்டியுள்ளார். அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் தொன்னூற்றி மூன்று சம்பவங்கள் பதிவாகியுள்ளன என்றும் இதில் எழுபத்தி ஐந்து துப்பாக்கி சூடு சம்பவங்களும் குறிப்பிடப்படாத கூர்மையான ஆயுதங்களால் பதினெட்டு தாக்குதல்களும் அடங்கும் என்றும் அவர் கூறியுள்ளார். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இதுவரை இருபத்தி இரண்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளன என்றும் இதில் பதினேழு துப்பாக்கிச்சூடு சம்பவங்களும் கூர்மையான ஆயுதங்களால் ஐந்து தாக்குதல்களும் அடங்கும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டு நடந்த பதினேழு சம்பவங்கள் தற்போது தீர்க்கப்பட்டுள்ளதாகவும் அவர் விளக்கம் அளித்துள்ளார். இதற்கு பதிலளிக்கும் விதமாக வன்முறை அதிகமாக உள்ள மேற்கு மற்றும் தெற்கு மாகாணங்களில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். இந்த குற்றங்களுக்கு காவல்துறை, ஆயுதப்படைகள் அல்லது பாதுகாப்பு சேவைகளை சேர்ந்த அதிகாரிகள் நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ ஆதரவு அளித்துள்ளதாகவும் அவர்களை அடையாளம் கண்டு கைது செய்ய ஒரு சிறப்பு திட்டம் செயல்படுத்தப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார். இதேவேளை தற்போதைய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பிறகு நடத்தப்பட்ட விசாரணைகளில் பதிமூன்று டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கிகள், பதினைந்து ரிவால்வர்கள், இருபத்தி ஒரு கைத்துப்பாக்கிகள், எழுபத்தி ஐந்து போர் பன்னிரண்டு துப்பாக்கிகள், ஏழு ரிப்பீட்டர்கள், எண்ணூற்றி ஐந்து உள்ளூர் துப்பாக்கிகள் மற்றும் பிற துப்பாக்கிகள் நான்கும் போலீசாரினால் கைப்பற்றப்பட்டதாகவும் பதில் போலீஸ் மா அதிபர் தெரிவித்தார். குற்றவாளிகள் மற்றும் துப்பாக்கிகள் குறித்து தகவல் அளிக்கும் பொதுமக்களுக்கு பணப்பரிசல்கள் வழங்கப்படும் என்றும் அவர் கூறினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஏழு என்ற இலக்கமூடாக இதுபோன்ற தகவல்களை வழங்க முடியும் என்றும் டி ஐம்பத்தி எட்டு ரக துப்பாக்கி குறித்து தகவல்களை வழங்கினால் பத்து லட்சம் ரூபாய் வரை பணப்பரிசில் வழங்கப்படும் எனவும் கூறிய பதில் போலீஸ் மா அதிபர் தகவல் வழங்குபவர்களின் ரகசியம் பேணப்படும் என்றும் சுட்டிக்காட்டினார்.
கடந்த எழுபத்தி இரண்டு மணித்தியாலங்களில் ஆறு துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இடம்பெற்ற நிலையில் இன்றைய பாராளுமன்றில் இந்த விடயம் பற்றி எதிர்க்கட்சிகளால் கேள்வி எழுப்பப்பட்டது.
இதன் அடிப்படையில் நாடு முழுவதும் கொலை சம்பவங்கள் நடந்து வரும் கொலை கலாச்சாரம் இருந்து வரும் நிலையில் நாட்டு மக்களினதும் மக்கள் பிரதிநிதிகளினதும் உயிருக்கு பாதுகாப்பற்ற நிலை ஏற்பட்டுள்ளது என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் இன்று பாராளுமன்றத்தில் தெரிவித்தார். இதனால் சமூகத்தில் அனைவரும் கடும் நெருக்கடிக்கு ஆளாகியுள்ளனர். சட்டம் ஒழுங்கு அமைச்சர் இது குறித்து கருத்து தெரிவிக்க வேண்டும் என கூறினார். அவர் தொடர்ந்து கூறுகையில், பிள்ளைகள் மற்றும் ஒட்டுமொத்த சமூக பாதுகாப்பை உறுதி செய்யும் முறையான வேலை திட்டத்தை முன்வையுங்கள். நீதிபதிகளினதும் சட்டத்தரணிகளினதும் பாதுகாப்பு கூட பாதிக்கப்பட்டுள்ளன. இது தொடர்பில் கவனம் செலுத்த வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
சட்டம் மற்றும் ஒழுங்கு அமைச்சர் இங்கு இருக்கின்றார். ஒரு படுகொலை தொடர் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. நேற்றைய தினமும் கூட ஒரு படுகொலை இடம்பெற்றது. இவ்வாறான சூழலில் தேசிய பாதுகாப்பு, மக்கள் பாதுகாப்பு, நீதிபதிகளின் பாதுகாப்பு, சிவில் சமூகத்தின் பாதுகாப்பு, அதே போல எமது கௌரவ உறுப்பினர்களுடைய பாதுகாப்பு, பொது மக்கள் பிரதிநிதிகளுடைய பாதுகாப்பு என்று இவை தொடர்பாக சட்டம் மற்றும் ஒழுங்கு அமைச்சு அமைச்சர் முறையான ஒரு வேலை திட்டம் ஒன்றை இந்த பாராளுமன்றத்துக்கு சமர்ப்பிக்க வேண்டும். இதை தொடர்ந்தும் தாமதிக்க கூடாது. நாளுக்கு நாள் இந்த தொடர் படுகொலை, அதாவது ஒரு கலா ஒரு படுகொலை கலாச்சாரம் ஒன்று ஊக்குவிக்கப்படுகின்றது. இந்த சமூகத்திலே சிறு பிள்ளைகளிலிருந்து எல்லோருமே பெரும் அழுத்தத்துக்கு பெரும் அச்சத்தில் இருக்கின்றார்கள். ஆகவே குறைந்தபட்சம் திங்கட்கிழமையாவது கௌரவ அமைச்சர் அவர்களே ஒரு முறையான ஒரு திட்டம் ஒன்றை நீங்கள் சமர்ப்பிக்க வேண்டும்.
பாராளுமன்றத்துக்கு இந்த அரசு என்ன தீர்வை வழங்கப் போகின்றது என்று. நீதிபதிகளுடைய பாதுகாப்பு ஒரு பாரதூரமான விடயம்.
இதற்கு பதிலளித்த பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால குறித்த கொலை சம்பவங்கள் ஒரு ஒழுங்குபடுத்தப்பட்ட குழுவால் முன்னெடுக்கப்பட்டதாகவும் இது பற்றிய விசாரணைகள் தீவிரமாக இடம்பெற்று வருவதால் இது பற்றி முழுமையான கருத்தை பாராளுமன்றில் தெரிவிக்க முடியாது என தெரிவித்திருந்தார்.
நான் இது தொடர்பாக நேற்றைய தினம் பாராளுமன்றத்துக்கு கூற்றொன்றை முன்வைத்தேன். கௌரவ நீதிபதிகளுடைய பாதுகாப்பு தொடர் பாதுகாப்பில் எந்த குறைவும் இல்லை, எல்லா பாதுகாப்பும் தொடர்ந்தும் வழங்கப்படுகின்றது. அது தொடர்பாக நான் நேற்றைய தினம் விளக்கம் அளித்தேன். கௌரவ எதிர்க்கட்சி தலைவர் அவர்களே, நீங்கள் குறிப்பிட்டதைப் போல அண்மையிலே தொடர்ச்சியாக பல இடங்களில் துப்பாக்கி பிரயோகங்கள் இடம்பெற்றன. குறிப்பாக உஸ்வெட்டக்கையாவ, கொட்டையன, நீர்கொழும்பு போன்ற இடங்களில், அதற்கு முன்னர் மிதனிய நீதவான் நீதிமன்றம் என்று இந்த சம்பவம் தொடர் சம்பவங்கள் தொடர்பாக நேற்றைய தினம் நாங்கள் விளக்கம் அளி விளக்கம் ஒன்றை அளித்தோம். இது தொடர்பாக விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இந்த எல்லா துப்பாக்கி பிரயோகங்கள் தொடர்பாகவும் விசாரணை நடத்தப்பட்டு வருகின்றது. சில விசாரணைகள் இப்போது முன்னெடுக்கப்படுவதால் அது தொடர்பாக எதுவும் தெரிவிக்க முடியாது. சில படுகொலை தொடர்பாக சில படுகொலைகள் தொடர்பாக அந்த நபர்கள் படுகொலை செய்வதற்கு முன்னதாக வெளியிடப்பட்ட காணொளிகளூடாக சில விடயங்கள் வெளிக்கொணரப்படுகின்றன. அது தொடர்பாக சமூக ஊடகங்களில் அது பகிரப்பட்டு வருகின்றது. அது தொடர்பாகவும் கவனம் செலுத்தப்பட்டு விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. ஆங்காங்கே இடம்பெற்ற அந்த பாதாள கோஷ்டி செயற்பாடுகள் தொடர்பாக ஒரு ஒழுங்கமை ஒழுங்கமைக்கப்பட்ட குழு ஒன்றின் தேவையின் பேரில் இது இடம்பெறுவதாக தகவல் கிடைத்திருக்கின்றது. குறிப்பாக கைது செய்யப்பட்டவருடைய தொலைபேசி இலக்கங்கள் மற்றும் அவர்களுடைய மூலம் பெறப்பட்ட தகவலின்படி ஒழுங்கமைக்கப்பட்ட ஒரு குழு ஒன்றினால் இது மேற்கொள்ளப்படுகின்றது என்று தகவல் கிடைத்திருக்கின்றது. அது தொடர்பாக விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இந்த விசாரணை தொடர்பாக விரிவாக என்னால் விவரங்களை சமர்ப்பிக்க முடியாது. தொடர்ந்து விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற காரணத்தினால். இருந்தாலும் கூட பொதுமக்களுடைய பாதுகாப்பு, தேசிய பாதுகாப்பு பாதுகாப்பு தொடர்பில் நாங்கள் பொறுப்பை ஏற்கின்றோம். எந்த வகையிலும் அதில் வீழ்ச்சியோடு இடமா இடமாட்டோம் இடம்பெற விடமாட்டோம். இந்த பாதாள உலக கோஷ்டி மீண்டும் தலை தூக்கியது தொடர்பாக நாங்கள் கவனம் செலுத்தி வருகின்றோம்.
இதன்போது எதிரணியிலிருந்து நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிரி ஜெயசேகர கேள்வி எழுப்ப முற்பட்ட வேளை குறுக்கிட்ட அமைச்சர் பிமல் ரத்நாயக்க கடுமையாக விமர்சித்திருந்தார். இதனால் சற்று குழப்பமான சூழ்நிலை பாராளுமன்றத்தில் ஏற்பட்டது.
අපි ස්ථාවර නියෝග වලට පිටින් ස්ථාවර නියෝගයට පිටින් විපක්ෂ නායකතුමාට දැන් අවස්ථා ගාණක් ඔබතුමා දුන්න එක ඔබතුමාගේ අයිතිය. නමුත් අපි පාර්ලිමේන්තුවක් විදිහට අපිටත් එහෙමනම් අපිත් එහෙනම් මේ විදිහටම සම්බන්ධ වෙන්න පුළුවන්.
கேட்டுக்கொள்கிறேன். ஒரு ஒரு எதிர்க்கட்சி தலைவரும் ஒரு முதற்கால் எதிர்க்கட்சி முதற்கொள் ஆசானும் இருப்பதாகத்தான் நாங்கள் நினைக்கின்றோம். ஆகவே எதிர்க்கட்சி தலைவர் தேசிய முக்கியத்துவம் மிக்க ஒரு விடைய கேள்வி எழுப்பியிருந்தார். இதை இவர்கள் பழக்கமாக்கி கொண்டிருக்கின்றார்கள். தமக்கு ஏதாவது பிரதமர் கனவு இருந்து அது இல்லாமல் போன பொழுது இங்கு வந்து தினமும் வந்து இங்கு நடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். நான் எதிர்க்கட்சி தலைவரிடம் கேட்கின்றேன், இது எதிர்க்கட்சி தலைவருக்கு மேலதிகமாக இன்னொரு எதிர்க்கட்சி தலைவர் இருக்கின்றாரா? கௌரவ எதிர்க்கட்சி தலைவர் இன்னொரு எதிர்க்கட்சி முதற்கோள் ஆசான் இருக்கின்றாரா? மன்னிக்க வேண்டும், மன்னிக்க வேண்டும். கௌரவ தயசிரி ஜெயசு ஜெயசேகர ஐக்கிய மக்கள் சக்தி இன்னொரு தலைவர் ஒருவர், அவரும் எங்களுடைய இந்த கூட்டமைப்பின் ஒரு தலைவர். அவருக்கு அவர் அதனால் தான் அவர் கேள்வி எழுப்புகின்றார். அவர் ஒரு நல்ல ஒரு தலைவர். நாங்கள் இருவரும் ஒன்றாக இருந்தோம், இன்றும் ஒன்றாக இருக்கின்றோம். கௌரவ சபா சபாநாயகர் அவர்களே, ஈகோ பிரச்சனைகளுக்கு எம்மிடம் பதில் இல்லை. அந்த ஈகோ பிரச்சனைகளுக்கு எம்மிடம் தீர்வு இல்லை. அஜித் பெர்ரா, நாங்கள் தான் அரசாங்கத்தை நடத்துகின்றோம். இவரை இந்த ஈகோ பிரச்சனைக்கு இவருக்கு ஒரு மனநோய் மருத்துவமனைக்கு இவரை அனுப்ப வேண்டும். சஜித் அவர்களே, இவருக்கு ஏதாவது பதவியை கொடுங்கள். தினமும் இந்த நாடகத்தை அரங்கேற்றிக் கொண்டிருக்கின்றார்.
මේ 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 ආරක්ෂාව සම්බන්ධයෙන් ආරක්ෂාව සම්බන්ධයෙන් ඒක ඒ සම්බන්ධයෙන් විපක්ෂ නායකතුමත් කතා කරා, මන්ත්‍රීවරු සෑහෙන දෙනෙක් කතා කරා.
වෙලා තියෙන්නේ. නෑ ඇත්තටම විපක්ෂ සංවිධායකතුමා විපක්ෂ සංවිධායකතුමා අපි අහන්න කැමති මොකද්ද මේතුමා කරන්නේ? දැන් හැමදාම හැමදාම මේ නාටකම කරන්න ඕන අපි.
දැන් කරුණාකර මේ සභාවේ මේ සභාවේ සභාව පවත්වාගෙන යන්න පුළුවන් අවශ්‍යයි. ගරු අජිත් පෙරේරා මන්ත්‍රීතුමා, ගරු අජිත් පෙරේරා මන්ත්‍රීතුමා, නෑ, ගරු අජිත් පෙරේරා මන්ත්‍රීතුමා,
නවවෙනි එකට ගෙනාපු එක පස්වෙනි එකට ගෙනාවේ කොහොමද?
ගරු අජිත් පෙරේරා මන්ත්‍රීතුමා,
ඉල්ලා සිටිනවා කරුණාවෙන් මෙතුමාගේ මෙතුමාගේ ඊගෝ ප්‍රශ්න විසඳනකම් කරුණාකරලා විපක්ෂ ලොබියේ කැමරාවකුයි මයික් එකකුයි හයි කරලා දෙන්න කියලා අපි ඔතුමාගෙන් ඉල්ලා සිටිනවා.
මට බාධා ගන්නවා.
ගරු අජිත්.
பாதாள உலக குழுக்கள் கட்டுப்படுத்த வேண்டும், ஒடுக்க வேண்டும், அதனை சட்டத்தின்படிதான் செய்ய வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரா தெரிவித்தார். இன்றைய பாராளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றுகையில் இவ்வாறு தெரிவித்தார்.
கடந்த அரசாங்க காலத்திலே இந்த நாட்டில் பாதாள உலக கோஷ்டி குற்றங்கள் அதிகரிக்கும் போது அந்த பாதாள உலகை கட்டுப்படுத்துவதற்கு, ஒடுக்குவதற்கு போலீஸ் நடவடிக்கைகள் முறையாக மேன முடியாமல் போன போது அது அது தொடர்பாக தோல்வி கண்ட அரசாங்கங்களால் கைது செய்யப்பட்ட கைது செய்யப்பட்ட அந்த குற்றவாளிகளை படுகொலை செய்யும் ஒரு கலாச்சாரம் தொடங்கப்பட்டது. இந்த அரசாங்கத்துக்கு பாதாள உலக கோஷ்டியை கட்டுப்படுத்துவதற்கு முறையான ஒரு வேலை திட்டம் இல்லை. நேற்றைய தினம் நாங்கள் பார்த்தோம், குற்றவாளிகளை கைது செய்தார்கள்.
உயிருடன் அவர்களை காட்டினார்கள். சமூக ஊடகங்களிலே அது பகிரப்பட்டது. மாலை வேளையிலே இரவு நேரத்திலே அந்த குற்றவாளிகளை போலீஸ் கைதியின் போலீஸ் கஸ்டடியின் போது உயிரிழந்திருக்கின்றார்கள். Anura kumara திசாநாயக் எதிர்க்கட்சி உறுப்பினர் என்ன சொன்னார் என்றால், கைது கஸ்டடியில் இருக்கின்ற ஒரு சந்தேக நபர் கொல்லப்படுவாரானால் அவர் எதற்கு அந்த அரசாங்கம் என்று கேட்டார். அவர்களை பாதுகாக்க முடியவில்லை என்றால் அரசாங்கம் எதற்கு என்று கேட்டார். பாதாள உலக கோஷ்டியை ஒழிப்பதற்கு கட்டுப்படுத்துவதற்கு சட்டத்தின் ஆட்சியின் படி நடவடிக்கை எடுக்க முடியவில்லை என்றால் அந்த அரசாங்கம் எதற்கு என்று கேட்டார். வேறு யாரும் கேட்கவில்லை. கௌரவ சனாதிபதி திசாநாயக்க Anura kumara திசாநாயக்க இதே சபையில் இருந்து கொண்டு சொன்னார், பாதாளத்துக்கு பாதாள கோஷ்டிக்கு எதிராக கடுமையான சட்டங்கள் கடுமையாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். இந்த பாதாள கோஷ்டியை சேர்ந்த எவருமே வெளியில் இருக்க கூடியவர்கள் அல்ல. இந்த எல்லா குற்றவாளிகளுக்கு எதிராகவும் அவர்கள் செய்கின்ற தவறுக்கேற்ப குற்றங்களுக்கேற்ப தண்டனை, கடும் தண்டனை வழங்கப்பட வேண்டும். அந்த வழக்கு விசாரணைகள் துரிதப்படுத்தப்பட வேண்டும். ஆனால் Anura kumara திசாநாயக்க அரசாங்கம் சட்டத்தின் ஆட்சியை மறந்து இன்று அந்த பழைய தோல்வி கண்ட எழுபத்தாறு ஆண்டுகளாக அந்த தோல்வி கண்ட முறைமையை பின்பற்றுகின்றார்கள்.
ஆயுத பயிற்சி பெற்ற பின்னர் சட்டவிரோதமாக இராணுவத்தை விட்டு வெளியேறும் பல நபர்கள் பாதாள உலக குழுக்களுடன் தொடர்பு கொள்ளும் போக்கு அதிகரித்து வருவதாக பாதுகாப்பு செயலாளர் ஏர் வைஸ் மார்ஷல் சம்பத் துயகொந்தா தெரிவித்துள்ளார்.
அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இன்று காலை நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார். அத்தகைய நபர்களை கைது செய்ய சிறிது காலத்திற்கு முன்பு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டதாகவும் பாதுகாப்பு செயலாளர் தெரிவித்தார். ஆயுத பயிற்சி பெற்று ராணுவத்திலிருந்து தப்பி சென்றவர்களை மிக குறுகிய காலத்தில் கைது செய்யும் திறன் ராணுவத்திற்கும் போலீசாருக்கும் இருப்பதாக அவர் மேலும் கூறினார். இதற்கிடையில் இந்த ஊடக சந்திப்பின் போது சேவையில் உள்ள ராணுவ வீரர்கள் குற்றவாளிகளுடன் தொடர்பில் இருக்கின்றார்களா என்று ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்பினர். இதற்கு பதிலளித்து பாதுகாப்பு செயலாளர் பொருளாதார நெருக்கடி மற்றும் போதைப்பொருள் பழக்கம் காரணமாக ராணுவ வீரர்கள் குற்றவாளிகளுடன் தொடர்பில் இருப்பதாக தகவல்கள் கிடைத்துள்ளதாக கூறினார். அதன்படி எதிர்காலத்தில் அவர்களை அடையாளம் கண்டு கைது செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பாதுகாப்பு செயலாளர் மேலும் தெரிவித்தார். அத்துடன் பாதாள உலக குழு செயற்பாடுகளில் அரசியல் ரீதியிலான ஒத்துழைப்புக்கு இடமில்லை என பாதுகாப்பு செயலாளர் ஓய்வு பெற்ற விமானப்படையின் air vice marshal H S Thuyacontha தெரிவித்தார். சட்டவிரோத ஆயுத பரிமாற்றம், போதைப்பொருள் கடத்தல் மற்றும் பாதாள உலக குழு செயற்பாடுகளில் அரசியல் ரீதியிலான ஒத்துழைப்பு அல்லது பாதுகாப்பு வழங்குவதற்கு ஒருபோதும் இடமளிக்கப்பட மாட்டாதென பாதுகாப்பு செயலாளர் மேலும் தெரிவித்தார்.
மித்தெனியவில் அண்மையில் இடம்பெற்ற மூன்று கொலைகள் தொடர்பில் கைது செய்யப்பட்ட மூன்று சந்தேக நபர்களையும் மேலதிக விசாரணைகளுக்காக எழுபத்தி இரண்டு மணி நேரம் தடுத்து வைக்க வலஸ்முல்ல நீதவான் நீதிமன்றம் போலீசாருக்கு அனுமதி வழங்கியுள்ளது.
கடந்த செவ்வாய்க்கிழமை இரவு ஆறு வயது சிறுமி மற்றும் ஒன்பது வயது சிறுவன் உட்பட மூன்று நபர்களின் மரணம் தொடர்பாக மூன்று சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர். விசாரணையின் போது குற்றம் நடந்த இடத்திற்கு அருகில் இரண்டு கைவிலங்குகள் காணப்பட்டதாகவும் அவை ஒரு போலீஸ் அதிகாரியுடையது என்றும் போலீசார் தெரிவித்தனர். இதன் விளைவாக தங்காலை தலைமையக போலீஸ் நிலையத்தில் பணிபுரியும் முப்பத்தி ஐந்து வயதுடைய போலீஸ் அதிகாரி கைது செய்யப்பட்டார். செவ்வாய்க்கிழமை இரவு மித்தீனிய கடவத்து சந்திக்கு அருகில் தனது இரண்டு குழந்தைகளுடன் மோட்டார் சைக்கிளில் பயணித்த ஒருவரை குறிவைத்து துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டது. மோட்டார் சைக்கிளை ஓட்டி சென்ற தந்தை சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். படுகாயமடைந்த அவரது மகனும் மகளும் எம்பிலிப்பிட்டிய மற்றும் தங்காலை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். மருத்துவ சிகிச்சை அளிக்கப்பட்ட போதிலும் தங்காலை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட சிறிது நேரத்திலேயே ஆறு வயது மகள் உயிரிழந்ததோடு ஒன்பது வயது மகன் மறுநாள் இறந்தமை குறிப்பிடத்தக்கது.
இன்று காலை நாகை துறைமுகத்திலிருந்து எண்பத்தி மூன்று பயணிகளுடன் இலங்கை காங்கேசந்துறைக்கு புறப்பட்ட கப்பலானது இன்று மதியம் காங்கேசந்துறையை வந்தடைந்தது.
இந்தியா இலங்கை இடையிலான இருநாட்டு கலாச்சாரம் மற்றும் சுற்றுலாவை மேம்படுத்துவதற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் மாதம் நாகையிலிருந்து யாழ்ப்பாணத்திற்கு புதிய பன்னாட்டு பயணிகள் கப்பல் போக்குவரத்து சேவை தொடக்கப்பட்டது. மூன்று மாதங்களுக்கு பின் நாகையிலிருந்து காங்கேசன்துறைக்கு கப்பல் சேவை மீண்டும் துவங்கியதால் இந்திய இலங்கை இருநாட்டு சுற்றுலா பயணிகள் மற்றும் வர்த்தகர்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். இந்த கப்பலானது இன்று பிற்பகல் ஒன்று முப்பது மணிக்கு மீண்டும் காங்கேசன்துறையிலிருந்து நாகப்பட்டினம் நோக்கி பயணத்தை ஆரம்பிக்க உள்ளது. அத்துடன் இந்த கப்பல் சேவையானது செவ்வாய் தவிர்த்து ஏனைய அனைத்து நாட்களும் இடம்பெறும் என கப்பல் நிறுவனம் அறிவித்துள்ளது.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.